வணக்கம் மக்களே, இந்த வாரம் நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட ரோஹிணி அந்த PA வந்து என்ன பண்றாருன்னா Krishஐ கடத்திட்டு போயிடுறாரு. ஆல்ரெடி நம்ம சிந்தாமணி வந்து Krishஐ கடத்திட்டு போகும்போது நம்ம Krishக்கு நம்ம மீனாவும் முத்துவும் சொல்லியிருப்பாங்க, எங்களை தவிர வேற யாரை வந்து கூட்டிட்டு போனாலும் நீ அவங்க கூட போக கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம Krish தான் கேட்கவே மாட்டானே. இப்ப நம்ம PA வந்து உங்க அம்மா தான் என்ன அனுப்பிச்சு ஐஸ்கிரீம் வாங்கி தர சொன்னான்னு சொன்னோடனே ஈன்னு இழிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த PA நேரா ரோஹிணிக்கு கால் பண்ணி எனக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் வேணும், அதை நீ கொடுத்துட்டா நான் Krishஐ விட்டுருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். கண்டிப்பா இது வந்து PA மட்டுமே யோசிச்சிருக்க முடியாது, யாராச்சும் சொல்லிதான் நம்ம PA செஞ்சிருப்பான்னு வைங்க. நம்ம ரோஹிணியும் மனோஜும் தான் Krishஐ கூட்டிட்டு வர்றதுக்காக ஸ்கூலுக்கே போறாங்க. அங்க நம்ம Krish இல்ல, ஏன்னா அவன் தான் முன்னாடியே PA கூட்டிட்டு போயிட்டானே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தவொடனே தான் இந்த மாதிரி கால்லாம் வருது, நம்ம PA வந்து மிரட்டிட்டு இருக்கான்னு வைங்க. இப்ப இந்த 2 லட்சத்துக்கு நம்ம ரோஹிணி என்ன பண்ண போறாளோ தெரியல. முன்னாடியே 3 லட்சத்தை திருடிட்டு போய் என்னென்னமோ பண்ணிட்டா. இன்னும் அதையே வந்து மனோஜை கண்டுபிடிக்கல. இன்னும் இந்த 2 லட்சத்துக்காக என்ன வேணா பண்ணுவான்னு வைங்க. இது நம்ம முத்துக்கு தெரிஞ்சு சரி நம்ம ஏன் லீகலா போலீஸ் வழியா போக கூடாதுங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்க. நம்ம விஜயாவுமே சரி வந்த பையன் அவனே போயிட்டாங்கிற மாதிரி நினைச்சுக்கலாம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம மனோஜும் அதே மாதிரிதான் பேசிட்டு இருப்பான். எனக்கு தெரிஞ்சு ரோஹிணி கல்யாணியா மாறி நம்ம மனோஜையே பயமுறுத்தி அவன் வழியாவே அவனை போய் கண்டுபிடிக்கலாம்னு தான் யோசிப்பான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம முத்து டைரக்டா இதுல இன்வால்வ் ஆகி பண்ணா அப்படின்னா கண்டிப்பா PAவை கண்டுபிடிச்சிருவான். PAவை கண்டுபிடிச்சா கண்டிப்பா ரோஹிணி மாட்டிக்குவா. அந்த மாதிரியாச்சும் ரோஹிணி மாறினா இன்னுமே நல்லா தான் இருக்கும். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.